அதில் இந்த பொண்ணு கதாநாயகியாக நடிச்சிருக்கு அது ஏதோ டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தஞ்சாவூரில் ஒரு பேயை போல் நடிச்சிருக்கு இந்த படத்தில் அப்படி அந்த பிள்ளை மனசை அப்படியே உரைய வச்சிருச்சு கலங்க கூட இல்லை உறைய வச்சுருச்சு பகைவனுக்கும் அருள்வாய் நன்னஞ்சு அப்படின்னு பாரதி பாட்டியிருக்கான் பகைவனுக்கு எப்படி அருள முடியும் எந்த இனத்தில் எந்த வரலாற்றில் எந்த மொழியில் இப்படி ஒரு சொல் இருக்குது இப்படி சொல்லுக்கான அர்த்தம் இருக்குது ஆனால் அன்னைக்கே சொல்ல வேண்டிய அத்தனையும் சமரசம் இல்லாத எவ்வனுக்கும் கவலைப்படாமல் அதிகார பக்கங்களை அட்டித்து நொறுக்கி எரித்து சாம்பலாக்கிற அளவுக்கு படைப்பை செஞ்சாச்சு ஆனால் இன்னமும் பொய்யும் பித்தலாட்டத்தோடு சேர்ந்து பற்றின செய்திகள் உள்ளாக வந்துக்கிட்டே இருக்குது படைப்புகள் வந்து ஆனால் இன்னும் பாதிக்கப்பட்டு நிற்கிற அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை ஒரு நீதியை மனமும் உடலும் புண்பட்டு கிடக்கிற அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க இங்கே யாருக்கும் அருகதையும் இல்லை நேர்மையும் இல்லை அரசாங்கம் உட்பட வரும் சந்தனக்காடு வந்தது போலவே இந்த உலகத்தை உழுக்க உழுக்க இந்த உலகம் அதிர அதிர உலக மாந்தர்கள் தலகுனிய தலகுனிய வன்னிக்காடு ஒரு நாள் வரும் அதை செய்யாமல் நான் தலை செய்ய மாட்டேன் இறுதியாக ஒரு செய்தி இன்னைக்கு உலகம் முழுக்க தகுச்சிகிட்ருக்கிற ஒரு பெரும் விவாதத்துக்கு உண்டான ஒரு செய்தி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தின் முன்னாடி சதவீதத்தினர் முன்னாடி தமிழர்கள் முன்னாடி என்னையும் குற்றவாளியாக நிலைநிறுத்துகிற ஒரு சூழல் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை இந்த தகிப்போட தாங்க முடியாத ஒரு நிலையில தான் என்ன சொல்லப்பட்டது நான் பேசியது என்கிட்ட சொல்லப்பட்ட நிலையில தான் நான் சொன்னேன் துவாராக அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி மாவீர தின உரை நிகழ்த்துகிறார்னு சொன்னேன் அது உயர் பண்ணாங்க இல்லைன்ட்டாங்க அது போன்ற ஒரு பெண் சூசில் இருக்குன்னாங்க நெருங்கிட்டு வந்தாங்க நெருங்கலை இப்போவும் நான் சொல்கிறேன் யாருக்கும் நான் வக்காலத்து வாங்க மாட்டேன் வரவில்லை என்றால் வரும் என்று சொன்ன கூட்டம் யாராக இருந்தாலும் போலியான கூட்டம் அவர்கள் தமிழ் இனத்தால புறந்தள்ளப்படணும் நானாக இருந்தாலும் வர்றவங்க உண்மையா திரையில தோன்றவங்க தரையில வந்தே ஆகணும் வரலையா ஆறு மாசத்திற்கு பிறகு நானே வந்து அறிவிப்பேன் அன்பிற்குரிய சகோதரர் சீமான் அன்பிற்குரிய தம்பி இயக்குனர் கெட்டு அன்பிற்குரிய நண்பர் கருணாஸ் உள்ளிட்ட என் திரைப்பட குடும்பத்தினர் சூழ்ந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம் சல்லியர்கள் திரைப்படமாகிறதுக்கு முன்பே தம்பி கிட்டு அவர்கள் என்னிடம் அந்த கதையை சொன்னாங்க காரணம் மேதகு படைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சல்லியர்கள் சொன்னதுக்கு ரெண்டு காரணம் ஒன்று கதையை சொல்லணும் அப்படிங்கிறது பகிர்ந்துக்கணும்னு ரெண்டாவது என்னுடைய மகன் தமிழ் கௌதமன் இந்த படத்தில் சல்லியரில் நாயகனாக நடிக்கிறதாக இருந்தது ஆனால் இன்னொரு படத்துக்கு முடி நிறையா விட்டதுனால இது உடனடியாக படப்பிடிப்பு போகணும் முடியை ஒட்ட வெட்டணும் அப்படிங்கிறதுனால அது பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்பொழுதே ஒரு பெரும் சிலிர்ப்ப இந்த கதை கதையாக கேட்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு படைப்பாக திரைப்படைப்பாக இதை பார்க்கணும்னு நண்பர் கருணாஸ் அவர்களும் கிட்டவர்களும் சொன்னபோது ஒன்றாம் அவர்களும் நானும் தான் பார்த்தோம் உண்மையிலே செகண்ட் ஆஃப் பார்த்து முடித்த உடனே ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்தோம் ஒரு கனத்த மனநிலை அதிலிருந்து நீங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு காரணம் தொழில்நுட்ப கலைஞர்களுடைய நேர்த்தியான அந்த உழைப்பு குறிப்பாக அந்த படத்தில் நடித்த நடிகர்களுடைய அந்த நடிப்பு செம்பியனாக நடித்த தம்பியாக இருக்கட்டும் திருமுருகனாக இருக்கட்டும் அதில் இந்த பொண்ணு கதாநாயகா நடிச்சிருக்கு அது ஏதோ டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தஞ்சாவூரில் ஒரு பேயை போல நடிச்சிருக்கு இந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தை அந்த பெண்ணை தாண்டி யாருமே எந்த ஒரு தேர்ந்த நடிகை கூட நான் யாரையும் குறைச்சு மதிப்பிடல இன்னைக்கு திரையுலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் அந்த நடிப்பை கொடுத்துருக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயமா தான் நான் பார்க்குறேன் அப்படி அந்த பிள்ளை மனசை அப்படியே உறைய வச்சிருச்சு கலங்க கூட இல்லை உறைய வச்சிருச்சு அது மேக்கப்பே போடாமல் அந்த முகம் அப்படியே ஈழத்தினுடைய போர்க்களத்தில் இருக்கிற ஒரு மருத்துவ ஒரு டாக்டர் ஒரு சல்லியர் ரொம்ப அப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பங்களிப்பை செஞ்சிருக்காங்க ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும் படத்தொகுப்பாளராக இருக்கட்டும் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படின்னு பாரதி பாடியிருக்கான் பகைவனுக்கு எப்படி அருள முடியும் எந்த இனத்தில் எந்த வரலாற்றில் எந்த மொழியில் இப்படி ஒரு சொல் இருக்குது இப்படி சொல்லுக்கான அர்த்தம் இருக்கும் தமிழ் இனத்தில் அது சாத்தியம் அதை தான் இந்த படம் சொல்லுது நீங்க மொத்தமாக அழிக்கணுங்கிறான் போராடுறவர்கள் இல்லை போராட்டத்தில் நிற்கிற போராளிகள் அடிபட்டு காயம்பட்டு போது அவர்களை காப்பாற்றுவர்களை காப்பாத்திரவங்கள அடியோட ஒழிக்கணுங்கிறான் எதிரி மருத்துவர்களை சல்லியர்களை ஆனால் இந்த படத்தில் அதான் மிக முக்கியமான கருப்பொருள் எவனை காப்பாற்றுறவனை அழிக்கிறான் காப்பாத்திரவன் கடவுளுக்கு சம்மானவன் அந்த கடவுளே அழிங்கிறான் எதிரி சிங்களவன் ஒரு சிங்கள போர் வீரன் சிங்களவன் ஒருத்தவங்கள்ட்ட மாட்டிக்கிறான் அடிபட்டு காயம்பட்டு நினைவற்ற நிலையில அவனை காப்பாத்துறதுக்கு அந்த சல்லியர் எப்படி நிக்கிறாங்கிறது அந்த படம் உலகத்துல எங்க நடக்கும் அவனுக்கான ரத்தம் கிடைக்கல என்ன ரத்த வகைன்னா வகைய சொல்றா இன்னொரு மருத்துவச்சு அந்த ரத்தம் அந்த மருத்துவனுக்கிட்ட இருக்கு தன்னுடைய ரத்தத்தை எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி எதிரியை காப்பாத்துறான் உலகத்துல எங்கேயாவது நடக்குமா தமிழினத்துல மட்டும்தான் நடக்கும் அது யாரால என்னுடைய தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் வளர்ப்புல மட்டும்தான் நடக்குன்னு சொல்றதா இந்த படத்தினுடைய அறம் சார்ந்த அந்த உன்னதம் பேசா பொருளை பேசுவதுதான் படைப்புக்கு பேரழகு அது இந்த படைப்பு பேசுது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியலைங்கிற நிலையில் அது கருணாஸ் கையில வந்து விழுது கருணாஸ் நான் இருக்கேன் அப்படின்னு அதை தாங்கி இந்த குழு எடுத்து முடித்து இன்னைக்கு கொண்டு வந்து நிக்குது இனத்தை போலவே தமிழ்நாட்டை போலவே தமிழீழத்தை போலவே திக்கு தெரியாத நிற்கிற தான் கருணாசு இன்றைக்கி எங்களை எல்லாரையும் அழைச்சி இந்த படத்தை எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் உலகத்துக்கு எடுத்துட்டு போகணும் இந்த செய்தி எடுத்துட்டு போகணும் இதுவரைக்கும் சேகரித்த பொருளெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் போட்டு நிற்கிற இந்த படைப்பு வெற்றிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அடுத்தடுத்த படைப்பு எடுக்கிறதுக்காக இது எப்படியாவது இது உலகத்தின் பார்வையில் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த தகிப்பு அந்த தவிப்புங்கிறது வந்து ஒரு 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 எப்படி பார்க்கறது அதுக்கு நாமல்ல தமிழினம் என்ன செய்ய போகுதுங்கிறதா அதில் ஒரு காட்சி வரும் இங்கே படம் பாருங்க என்ன பேசுனாலும் இந்த படம் உழுக்கும் மகள் மருத்துவம் படிக்கணும்னு ஆசை ஆனால் அங்கே வாழவே முடியாத நிலை ஆனால் அவள் படிக்கணுங்கிறான் ஒரு ஸ்டெதஸ்கோப் கொடுக்கு கிடைக்குது அவர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து அப்பன் நெஞ்சில் வைக்கிறான் அப்பனுக்கு ஆசை மருத்துவச்சு இவன் சொல்கிறான் அப்பேன் பொண்ணு காதில் வச்சு கேட்குது அப்பன் சொல்கிறான் பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாணம்னு கேட்குதாம்மா என் நெஞ்சில் இருந்துங்கிறான் அவர் ஒரு புன்னகை புரியிறான் பதிலுக்கு அப்பா நீங்கள் காதில் வைங்கங்கிறான் கர்ணஸ் தான் அப்பேன் கர்ணஸ் பொண்ணுடைய நெஞ்சில் வைக்கிறாரு பொண்ணு சொல்கிறா அப்பா இந்த மண்ணுக்கு விடுதலை விடுதலைன்னு என் நெஞ்சிலிருந்து கேட்குதா பிறகு படைப்பும் வாழ்க்கையும் வீரமும் அறமும் செழித்த இந்த இனம் திக்கு தெரியாம நின்றுட்டு இருக்கு ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லி நான் விடைபெறணும்னு நினைக்கிறேன் உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு போராளிகளாலயம் அல்லது எங்கள் தமிழீழ உறவுகளாலேயும் அழைக்கப்பட்டு போராட்ட காலத்துக்கு மட்டும் இல்லை ஐநா சபையில் மூன்று முறை நான் பேசினது என் படைப்பு ஆவணப்படம் அங்கே திரையிடப்பட்டது இப்படி ஓடுன அந்த காலகட்டங்கள்லாம் தலைவர் பிரபாகரனுடைய வரலாற்ற திரைப்படமாகிறதுக்கு சொன்னாங்களே சந்தனக்காடு வீரப்பனுடைய அந்த வரலாறு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது இன்னைக்கும் பேசப்படும் பொருளாக மட்டும் இல்லை பரபரப்பாக மட்டும் இல்லை அது கடந்துகிட்டு இருக்கு ஆனா அன்னைக்கு சொல்ல வேண்டிய அத்தனையும் சமரசம் இல்லாத எவனுக்கும் கவலைப்படாம அதிகார வர்க்கங்களை அடிச்சு நொறுக்கி எரிச்சு சாம்பலாக்கிற அளவுக்கு படைப்பை செஞ்சாச்சு ஆனால் இன்னமும் பொய்யும் பித்தளாட்டத்தோட சேர்ந்து வீரப்பணப்பத்தின செய்திகள் உள்ளா வந்துகிட்டே இருக்கு படைப்புகள் வந்துகிட்டே இருக்கு செய்யறவங்க செய்யட்டும் ஆனால் இன்னும் பாதிக்கப்பட்டு நிற்கிற அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை ஒரு நீதியை மனமும் உடலும் புண்பட்டு கிடக்கிற அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க இங்க யாருக்கும் அருகதையும் இல்லை நேர்மையும் இல்லை அரசாங்கம் உட்பட ஆக அப்படிப்பட்ட நிலையில் அந்த சந்தனக்காடு எடுத்தது வீரம் சரிந்த எங்கள் ஈழத்தின் விடுதலை போராட்டத்தை படைப்பு செய்யறதுக்கான ஒரு ஒத்திகையாக தான் எடுத்தேன் அதை நேர்த்தி எடுத்தேன் வரும் சந்தனக்காடு வந்தது போலவே இந்த உலகத்தை உழுக்க உழுக்க இந்த உலகம் அதிர அதிர உலக மாந்தர்கள் தலகுனிய தலகுனிய வன்னிக்காடு ஒரு நாள் வரும் அதை செய்யாம நான் தலை செய்ய மாட்டேன் அதுக்காக ஓடின ஓட்டத்துல ஒரு சிலருக்கு அந்த சம்பவம் தெரிஞ்சிருக்கலாம் அதாவது பல கொடூரங்களை அரங்கேற்றின ஒரு சிங்கள போர் வீரன் அவன் ஒரு நாள் அகப்பட்டுக்கிறான் யாருக்கிட்ட புலி போராளிகள் கிட்ட அவனை சிங்களவனு கிட்ட கிடைச்சா சிதைச்சு கொண்டு வருவான் இங்க புலி போராளிகள் ஈட்டம் கிடைச்சிட்டா முறைப்படி அவனுக்கான விசாரணை புலிகளுடைய நீதிமன்றம் அதுக்கப்புறம் அவனுக்கான தண்டனை அதில் எந்த சமரசமும் இல்லை அப்படி ஒரு கொடூரமான சிங்கள வீரனை பிடிச்சு சிறையில வச்சு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு ஒருவேளை சிங்கள சிறையில தமிழன் இருந்தா அங்க ஒரு தமிழிச்சு போய் அவனை பார்க்க முடியாது சாமானியனா இருந்தாலும் புலிவீரனா இருந்தாலும் ஆனால் தமிழர் புலிகளுடைய சிறையில இருந்தா ஒரு சிங்கள பெண்ணாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும் குடும்பத்தில் எந்த உறவாக இருந்தாலும் வந்து பார்க்கலாம் அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட அந்த சிங்கள வீரனை அவனுடைய இளம் மனைவி காதல் மனைவி ஆறு மாதம் ஆச்சு கைது செஞ்சு பார்க்க வரா ஒரு காதல் மனைவி இளம் மனைவி எவ்வளோ ஆசை இருக்கும் இவன் கொடூரமானவன் மாட்டிக்கிட்டான் வெளியே வருவானா வரமாட்டானா ஆனால் பார்க்குற நாள் அன்றைக்கி வரா பார்க்குறான் ஆனால் மாலை ஐந்து மணிக்கு கடைசி பேருந்து அது கடந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பேருந்து இல்லை சிங்கள பகுதிகளில் அடைப்பு அந்த போக முடியாது பார்த்துட்டு போனவ தன் கணவன் தன்னை கிடைப்பானா கிடைக்க மாட்டான்னு ஏதோ ஒரு மரத்தடியில உட்காந்து அழுதவ பேருந்த தவற விட்டுறான் பேருந்து போயிருது இப்ப ரோந்து போன புலிகள் கண் பார்வையில் பட்டுடுறான் என்னன்னு தவிச்சு போறாங்க எப்படி நீங்க இருந்த ஏன்னா அது குற்றம் ஏன் பார்க்காம விட்டோம் அப்படின்னு அவ போயிருக்கணும் போகல என்ன செய்யறது வெறும் ஆண்கள் மட்டுமே இருக்கிற சிறை பகுதி அது நீங்க அதை தாண்டி போனா இந்தாண்ட சிங்கள தடுப்பு செக் போஸ்ட் அந்தாண்ட பெண்கள் பகுதி தூரத்தில் இருக்கு இரவு நெருங்குது எப்படி வச்சிருக்கிறது தலைவர் வரைக்கும் செய்தி போகுது ஒரு பெண் சிங்கள பெண் பெண் செய்தி போகும்போது என்ன பண்றது அவளை ஒரு பெண்ணை எப்படி வச்சிருக்கிறது ஆண்கள் மட்டுமே இருக்கிற ஒரு இடத்துல தலைவர் சொல்றாரு பாதுகாப்பு தேவைன்னா ஒரே வழி அவள் கணவன் அருகில் இருக்கிறது மட்டும்தான் கணவனோடு இரவு தங்க வைத்து அதிகாலையில பத்திரமா அனுப்பி வைங்கிறார் இருக்கிறா அனுப்பி வச்சிடறாங்க போயிடுறா போனதுக்கு தான் அவளுக்கு பிரச்சனை தன்னுடைய சொந்த மாமனார் மாமியார் பெற்றவர்கள் சுற்றம் உறவு அத்தனையும் ஒரு மூணு மாதத்துல அவளை அவளை சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்துக்கு ஆளாக்குது அவ கர்ப்பிணி ஆயிருக்கா எல்லா உறவுகளும் அவளுடைய இரத்த உறவுகள் சிங்கள உறவுகள் எல்லாருமா சேர்ந்து கருவை கலைக்க சொல்றாங்க கலங்கம் உண்டாக்குறாங்க எங்கேயோ போய் நீனு வந்து தப்பு செஞ்சுட்டு வந்திருக்க என் பிள்ளைக்கு துரோகம் பண்ணியிருக்க நீ வாழ தகுதியற்றவ ஆனா அவளுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளவு சொல்றா யாரை நம்ப சொல்ற எந்த அரசாங்கம் எந்த எந்த இனத்தில் இது நடக்கும் யார் ஒன்ன தங்க வச்சிருப்பா நாங்க நம்ப மாட்டோன்றாங்க அவ அடிச்சுக்கிறா அடுகுறா ஒண்ணு அவ சாகணும் ஆனால் அவ சாக விரும்பல தன் பிள்ளையை அழிக்கணும் அழிக்க விரும்பல காரணம் ஒருவேளை அவன் போனாலும் கூட அந்த பிள்ளைய வளர்த்து தன் கணவனாக அல்லது தன்னுடைய நம்பிக்கையாக அல்லது அவனுக்காக மீதம் இருக்கிற வாழ்க்கையை வாழணும்னு அவ அவ கங்கணம் கட்டுறா ஒரு முடிவோட வரா எழுதி அனுப்புறா மனுவை கொடுக்குறா நேரடியாக கொடுக்குறா போராளிகள்கிட்ட இப்படி தங்கு தங்கும்போது இப்படி ஆட்சி போய் என்ன கலங்கப்படுத்துறாங்க நான் என்ன செய்யறதுன்னு கேட்குறா சட்டம் புலிகள் சட்டம் நீதிமன்றம் என்ன சொல்லுவோம் அவன் கொடூரமான குற்றவாளி சட்டம் நிராகரிக்குது தீர்ப்பு நாள் வயிறு சரிஞ்சு வந்து உட்கார்ந்துருக்கா கலக்கத்தோட வந்த சிங்கள பெண் தீர்ப்பு வருது அதிகபட்சமான உச்சபட்சமான தண்டனை கதறி அடுவுறா ஐந்து மணி நெருங்க போகுது பேருந்து போயிடணும் இப்ப கவனமா இருக்காங்க தங்கிட்டா சிக்கல் சொல்றாங்க எந்திரிச்சு போமா புறப்படு பேருந்து நிக்க இனிமே எதிர்காலமே இல்லை பிள்ளைக்கும் இல்லை அவளுக்கும் இல்லை தன் வாழ்க்கை அப்படியே நடந்து போகிறா தளர்ந்து போகிறான் அப்படி போயிட்டு இருக்கும்போது பேருந்த நெருங்குறா ஒரு புலி பெண் போ போராளி புலியினுடைய குரல் கேட்குது அவள் வா அவள் பெயரை சொல்லி நெல்லுன்னு கத்துறாங்க அவன் நின்று திரும்பி பார்க்குறான் இனிமேல் என்னென்னு ஓடி வந்த பெண் போராளி புலி போராளி சொல்கிறான் உன் கணவனுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை செய்தி எங்கள் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டது ஒரு தமிழ் பெண்ணாக இருந்தாலோ அல்லது சிங்கள பெண்ணாக இருந்தாலோ பெண் என்பவள் பெண் அவள் எந்த பெண்ணாக இருந்தாலும் அவளுடைய கற்போ அவளோ கலங்கப்பட்டத கூடாது அவன் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருந்தாலும் அவனை விடுதலை செய்து உடனடியாக அந்த பெண்ணோடு அனுப்புங்கள்னு எங்க தலைவர் உத்தரவிட்டிருக்காரு ஒரு நிமிடம் நெல்லு வந்துருவார் அவளுக்கு நம்புறதா நம்ப முடியலைன்னு தெரியல ஆகி அப்படி நிக்கிறா உண்மைதான் நான் கொஞ்ச நேரத்துல அவனை கூட்டிட்டு வர்றாங்க மரியாதையோட அவன் வந்து பக்கத்துல நிக்கிறான் அந்த பெண் போராளிய பார்த்து அவன் கேட்கிறான் உங்கள் தலைவர் இருக்கிற திசை எதுங்கிறா கையை காட்டுறாங்க பார்க்குறா இங்க இருக்கிற பெண்ணுக்கு மட்டும் இல்லை எங்களை போன்ற சிங்கள பெண்ணுகளுக்கு பெண்களுக்கும் உங்கள் தலைவர் அண்ணன் தான் என் அண்ணன் இருக்கிற திசையை பார்த்து நான் வணங்கிக்கிறேன்னு அந்த சரிந்த வயிறோடு கீழே படுத்து விழுந்து வணங்கி கும்பிட்டுருக்கா இப்போ சொல்லுங்க உலகத்தில் எந்த இனத்திலேயாவது எந்த மொழிலையாவது எந்த வரலாற்றிலேயாவது இந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமா அதாவது தமிழ் போராளிகள் புலிகள் கிடைத்தால் அவனை கொன்று அவனை கொண்டு அவனுடைய இதை சொல்லித்தான் ஆகணும் அவனுடைய ஆணுறுப்பை அறுத்து அந்த புனிதமான அந்த போராளியினுடைய வாயில் திணித்து அனுப்புன எத்தனையோ நிகழ்வுகள் சிங்கள அட்டுழியங்கள் நடந்திருக்கு இது உலகம் முழுக்க வாழ்கிற எங்களுடைய தமிழினத்துக்கு மட்டும் தமிழினத்தின் இளைய தலைமுறைக்கு மட்டும் சொல்லலை ஏதோ ஒரு வகையில எவன் கட்டளையிட்டு அடித்து அடித்து எங்கள் தமிழர் நிலத்தை தமிழீழத்தை அழித்து எங்கள் தமிழ் மக்களை கொன்று குவித்து இன்னைக்கு உலகம் பேடிக்கை பார்க்க பார்க்க ஒரு திட்டமிட்ட இன அழிப்பை செய்தானோ அந்த ராஜபக்ஷ கூட்டம் அந்த கூட்டத்தை அந்த இனத்தில் பிறந்த அந்த இனத்தின் இளைய தலைமுறை அடிச்சு துரத்துனதோடு மட்டும் இல்ல அவன் கோட்டையை கொளுத்தி அந்த ராஜபக்ஷ கூட்டம் ஓடி ஒளிஞ்ச இடம் திருவோணமலையில் இருந்த தமிழர் பகுதி அந்த சிங்கள இளைய தலைமுறைக்கும் நான் சொல்றேன் நீங்க வந்து இன்னும் காலம் கடக்க கடக்க தமிழின தலைவர் அப்படிங்கறது தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கான பெயராக இருக்குது ஆனால் நான் சொல்றேன் இந்த மானுடத்திற்கான தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லுகிற காலம் விரைவில் வரும் கிட்டு அவர்களுடைய படைப்பாக இருக்கட்டும் நான் செய்ய போகிற படைப்பாக இருக்கட்டும் இன்னும் எண்ணற்ற எங்களுடைய தலைமுறைகள் செய்கிற படைப்பாக இருக்கட்டும் ஒவ்வொரு படைப்பும் இந்த உலகத்தை உழுக்கிற காலம் வெகு தூரத்தில் இல்லை இந்த படைப்பை தமிழினம் உச்சி முகர்ந்து கொண்டாடணும் கடைசியாக இறுதியாக ஒரு செய்தி இன்னைக்கு உலகம் முழுக்க தகுச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரும் விவாதத்துக்கு உண்டான ஒரு செய்தி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தின் முன்னாடி சதவீதத்தினர் முன்னாடி தமிழர்கள் முன்னாடி என்னையும் குற்றவாளியாக நிலைநிறுத்துகிற ஒரு சூழல் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என் தந்தையினுடைய வரலாறு ஒரு சிலருக்கு தெரியும் தோழர் தமிழரசன் புலவர் கலிபெருமாளுடைய உயிர் நண்பர் தன்னுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்காக போராடினவர் யுத்தம் நடந்து பதினாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு சண்டை ஓட்டவன் கொண்ணு குமிச்சவன் சிங்களவன் ஒற்றுமையாக இருக்கிறான் சாகடிக்கப்பட்ட கூட்டம் செதறி உலகம் முழுக்க ஓடின கூட்டம் இன்னும் இன்னும் செதறி செதறி பகை வளர்த்து நிக்குது தனக்குள்ள கவே எத்தனை எத்தனை ஆவணப்படங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட ஆவணப்படங்கள் எத்தனை ஓட்டம் எவ்வளோ போராட்டம் எவ்வளோ வழக்கு என்னை போன்றவர்கள் எத்தனை இந்த தகிப்போடு தாங்க முடியாத ஒரு நிலையில தான் என்ன சொல்லப்பட்டது நான் பேசியது என்கிட்ட சொல்லப்பட்ட நிலையில தான் நான் சொன்னேன் துவாராக அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி மாவீர தின உரை நிகழ்த்துகிறாருன்னு சொன்னேன் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது அது உயர் தொழில்நுட்பம்னாங்க இல்லைன்ட்டாங்க அது போன்ற ஒரு பெண் சுவிஸ்ல இருக்குன்னாங்க நெருங்கிட்டு வந்தாங்க நெருங்கலை இப்பவும் நான் சொல்கிறேன் யாருக்கும் நான் வக்காலத்து வாங்க மாட்டேன் திரும்ப அவங்க வரப்போறாங்க வந்தே தீருவாங்க வரும்போது அவங்க பின்னாடி நில்லுங்க வந்தா நின்றுதாகணும் வரும்போது வலிமைப்படுத்த வேண்டியது தமிழர்களுடைய கடமை வரவில்லை என்றால் வரும் என்று சொன்ன கூட்டம் யாராக இருந்தாலும் போலியான கூட்டம் அவர்கள் தமிழ் இனத்தால் புறந்தள்ளப்படணும் நானாக இருந்தாலும் நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா அடிபட்டவன் ஒன்னா இருக்கான் அடிபட்டு சிதஞ்சவன் சிதறிட்டே இருக்கான் ஏதாவது ஒண்ணு தெரியணும் வர்றவங்க உண்மையா திரையில தோன்றவங்க தரையில வந்தே ஆகணும் வரலையா ஆறு மாசத்திற்கு பிறகு நானே வந்து அறிவிப்பேன் எதிர்த்து நிற்க வேண்டிய சூழல் இருந்தால் எவராக இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன் நான் மட்டும் இல்லை தமிழனா பிறந்த எவனா இருந்தாலும் எதிர்த்து நிற்கணும் பொய்யை உண்மையாக்குகிற ஒரு சூழலை ஒருபோதும் தமிழினம் இனிமே அனுமதிக்க கூடாது அதனால திரும்பவும் சொல்றேன் உலக தமிழர்கள்கிட்ட சொல்றேன் அதாவது எல்லா இடத்துலையும் சத்தியம் இருக்கு உண்மை இருக்கு பைரமுத்தவர்கள் கூட சொன்னார் சத்தியம் பேசுகிற இந்த படைப்பு சத்தியமும் உண்மையும் உலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்கு ஆனா அறம் தமிழர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு அந்த அறம் வென்றே ஆகணும் அதற்கு உண்மையாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கொண்டாடணும் நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக நான் தாங்கி பிடிச்சிட்டுல நிற்க மாட்டேன் வரவில்லை என்றால் வர வரக்கூடிய சூழல் இல்லை என்றால் அல்லது வரவே வராது என்றாலும் கூட என் இனத்தின் இளைய தலைமுறைக்கு என் இனத்திற்கு உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது ஆறு மாதம் கழிச்சு எந்த உண்மையாக இருந்தாலும் அல்லது எனக்குள்ளாக தேவை நான் சொல்லுவேன் யாராக இருந்தாலும் உண்மையாக நிற்போங்கிறதான் உண்மையாக உறுதியாக நின்று இந்த இனத்தினுடைய வெற்றிக்கு தலைநிபுருக்கு தமிழ் இனத்தினுடைய இறையாண்மையை மீட்க ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு இறையாண்மைங்கிற சொல்லுக்கு உலகத்துக்கே வழிகாட்டின இனம் வழி சுமந்து வழி தெரியாத நிற்கிற நிலையில தான் இன்னைக்கு இந்த போராட்டக் களங்கள்லாம் சல்லியர்கள் போன்ற படைப்புகள்லாம் இன்னும் இன்னும் செய்ய போகிற அது போராட்டக் களமாக இருந்தாலும் திரைக்களங்களாக இருந்தாலும் நாம் செய்யணுங்கிறது மட்டும் இல்லை ஒன்றாக நிற்கணும் உறுதியாக நிற்கணும்னு உரிமையோடு கேட்டுக்கிட்டு சல்லியர்கள் வெற்றி வெற்றியை தமிழர்கள் அனைவரும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்